கொடி அசைக்குள்ள வண்டி பாஸ் ஆயிரும், அந்த வண்டி பாஸ் ஆயிரும். நான் குதிரை வண்டிக்கு போறேன்.
ஆவரைக்குளம். எட்டு கணபதி தேவர் நினைவாக அருணாச்சலன். பத்து சரண்யா குட்டி ஒட்டப்புடாரன் டி எம் ராஜா வள்ளியூர். பதினொன்னு ரமேஷ் வேட்டைக்காரன் திசையன் வினாய். தலை சிறந்த மாடுகள், மாடுக்கு மிக நாட்டின் உரிமையாளர்கள், திறமை மிகு தாடிகள்.
ஆ போங்கண்ணே போங்கண்ணே.
ஆ போடுப்பா, போட்டு போட்டு போட்டோம். ஓடியா ஓடியா, ஏறுங்க. ஏறிடுவீங்களா? செல்போன் விழுந்துடாம பாத்துக்க. கொஞ்சம் ஸ்லோ வேணாம், மாடு கிட்ட வந்துருச்சுங்க, கிட்ட வந்துருச்சு. ஆ ஆ போட்டுப்பா. ஏற்றாரா ஏற்றாரா இல்லையா? ஏற்றிரா, சரி ஓகே. போ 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 போ. முதலாவதாக சீவல்ல பேரு, இரண்டாவதாக நொச்சி குளம், மூன்றாவதாக மருகால் குறிச்சி, நான்காவதாக ஸ்ரீ பத்மா புள்ளியடி. போட்டு போட்டு வேண்டாம், தூக்கு பார்க்காத தூக்கு. முதலாவதாக சீமில்ல பேரு, இரண்டாவதாக நொச்சிக்குளம், மூன்றாவதாக மருகால் குறிச்சி, நான்காவதாக புள்ளி அடி. பாண்டியன் சீவல பேரு டாக்டர் துர்காம்பியா. இரண்டாவதாக வெற்றி பெற்றது அவனியாபுரம் எச் ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக வெற்றி பெற்றது விஜயகுமார் medical சண்முகாபுரம். நான்காவதாக வெற்றி பெற்றது நாளத்தலா உதய துறை பாண்டியார்.
என்ன வருது மாடு வருது.
ஏ மாடுசாமி, ஏ மாடுசாமி,
மாடை புண்ணே மாடை புண்ணே.
வா வா.
அண்ணே ஓட்டுங்கண்ணே, ஓட்டிடுங்க ஓட்டிடுங்க. போங்க போங்க போயிருங்க போயிருங்க. இந்த மாட்டோடய போங்க. Slow slow slow. அண்ணே மாட்டை பிடிங்கண்ணே ஒரு ஆள்.
ஏ மாட்ட அப்படி, மாட்ட அப்படி, மாட்ட அப்படி, ஏ மாட்ட அப்படிடா.
இந்த இதை புண்ணே, இதை நிப்பாட்டுனே.
பேர் மாட்ட முன்னாடி,
இல்லை இல்லை பையன் போங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. போவோம் போவோம். அண்ணே மறிச்சு பிடிங்கண்ணே, எப்படிண்ணே?
பேர் மாட்ட முன்னாடி.
அண்ணே ஸ்லோ ஸ்லோ பையன் போங்க, அவசரம் இல்லை. ஆ போங்க. சோடி அப்படியே இருக்கும்.
என்னாச்சு விழுந்துட்டா?
கொஞ்சம் அவர் விழுந்துட்டாப்புல மாடு மறையில. அண்ணே மாட்டை புண்ணு. அண்ணே முன்னாடி வாணே.
முன்னாடி வாடா.
அண்ணே பார்த்து. அண்ணே முன்னாடி போங்க. ஆ போங்க.
அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த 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 பக்கம் பிடி. அந்த அந்த பக்கம் பிடி.
அண்ணே முன்னாடி போயிருங்க, கரெக்டாக இருக்கு.
அந்த முத மாட்டு போயிருவா.
ஆ போங்க. அண்ணே ஸ்லோ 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 ஸ்லோ. அண்ணே ஸ்லோ ஸ்லோ.
வாங்க வாங்க, என்ன செஞ்சு வாங்க வாங்க வாங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தம்பி மூணாவது வர்ற தம்பி நம்பர் என்னப்பா?
ஆ போயிருங்க.
எட்டா?
ஆ முன்னாடி போங்க.
போமா? சரி, நாலு புள்ளி. ஓ மாவரகுலம். கடுமையான போராட்டம். பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள் கடுமையான போராட்டம். போடுமா போடா. சீமல்ல பேரியா மருகால் குறிச்சியா.
ஆவரை குளமா கடுமையான போராட்டம்.
அண்ணே சென்ட்ரா அந்த பக்கம்
முதலாவதாக தீபல்ல பெரிய மறுகால் குறிச்சியா, மூன்றாவதாக ஓம் ஆவரை குளம், நான்காவதாக ஸ்ரீ பத்மா புலியடி, ஐந்தாவதாக உதயம் துரை பாண்டியான். நாலந்துலா ஐந்து வண்டிகள் தனியா, பதினோரு வண்டியில ஐந்து வண்டிகள் தனியாக. நாளந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது நாளந்துலா உதயம் துரை பாண்டிய ஜீவனப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா. இரண்டாவதாக வெற்றி பெற்றது அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக வெற்றி பெற்றது சண்முகாபுரம் விஜயகுமார் மட்டிகாய். நான்காவதாக வெற்றி பெற்றது நாலந்துலா உதயம் துரை பாண்டியார். நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டியில் பதினோரு வண்டிகளில் ஐந்து வண்டிகள் தனியா. முதலாவதாக சிவலப்பேரி வள்ளியூர் இணைத்து முதலாவதாக, இரண்டாவதாக மறுகால் குறிச்சி, மூன்றாவதாக ஓம், நான்காவதாக ஸ்ரீ பத்மா புலியடி, ஐந்தாவதாக உதயம் துரைபாண்டியன் நாளந்துலா.
அண்ணே அப்படியே ஓரமாக நிப்பாட்டிக்கோங்க. இதுவும் போட்டோம்.
ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா. லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க.
ஓ ஓட்டாச்சிட்டு வா.
நீங்களும் வந்துருச்சு மாடு.
நானது முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது உதயம் துரைபாண்டியன் நாளந்துலா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா.
இன்னும் அந்த மாடு வருதுண்ணே பிடிக்காம.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது அவனியாபுரம். மூன்றாவதாக வெற்றி பெற்றது சண்முகாபுரம் விஜயகுமார் பட்டிகை.
இந்த ரெண்டு மாடு உடஞ்சி இன்னும் நிப்ப நிக்கலையாடா அது.
இன்னும் வருதுண்ணே.
ஆ
நான்காவதாக வெற்றி பெற்றது நாளந்துலா உதயம் துரைபாண்டியன்.
அந்த மாடை பிடிச்சிட்டாக்கா இது மட்டும் வருது.
கூடுவா
இதை விட்டுருங்க, கடைசி அதை எடுத்துட்டு முன்னாடி போவோம்.
பதினோரு வண்டிகளில் ஐந்து வண்டிகள் தனியா. முதலாவதாக
அந்த மாடு வந்துருச்சுண்ணே.
ஆ அதான் அதான் அந்த மாதிரி கையில் பிடிக்கிட்டாம நிற்க என்ன
அந்த மாடு வந்துருச்சு வருங்க வண்டியை விட்டு. அதான் அதுவும் பிடிங்கிட்டு வந்துருச்சு. சார்
போட்டு போட்டு சும்மா அது நம்ம மேலே பாய்ஞ்சிருக்கும். இன்னொரு மாடு
அத்துருச்சுண்ணே கயிறு. சரி ஓட்டுங்க, ஓட்டிடுங்க. கயிறே அத்துருச்சுண்ணே மாடு. ஸ்லோவா அந்த மாட்டோடய போங்க, அந்த மாட்டோடய போங்க.
எதுடா?
அந்த மாட்டுக்கு முன்னாடி போயிருங்க. அண்ணே அந்த மாட்டை பிடிங்கண்ணே ஃபஸ்ட்டு, அதை பிடிங்கண்ணே. அண்ணே அப்படியே ஸ்லோவா.
ஆ போங்கண்ணே.
அது பிடிக்க முடியல, பிடிக்க முடியல, முட்டு முட்டுது.
அந்த மாடு தங்கிருச்சு காலில். இப்போ என்னவும் அதை பிடிச்சிட்டா அப்படியே நிப்பாட்டிடலாம்.
இது
ஜோடி மாடோட. ஆ
பொட்டு மூன்று கூடாது.
இல்லை இல்லை உழுகாது.
நான் வேற மண்ணு
அந்த சைடில் போனேன், அந்த சைடில் கையை காமிப்பாங்க. கயர் ஃபுல்லாக போச்சுண்ணே. ஆ போங்க போங்க.
ஓடா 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 ஓடா.
கயர் இதாகி போச்சுண்ணே. சரி முன்னாடி போயிருங்கண்ணே, நம்ம கொடைக்கு போயிடும். சார் நல்ல மாடு. ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக.
Hello hello hello.
ஆ போயிருங்கண்ணே. முன்னாடி போங்க, போங்க. கொடி வந்துருச்சா? ஆ திருப்பிடுங்கப்பா. அண்ணே அங்கே நில்லுங்க, போகட்டும். மாடு ஃபுல்லாக போனதுக்கப்புறம் போய்க்கலாம். மேலே ஏற்றி ஆ அங்கே லெஃப்டில் கூட நிப்பாட்டிங்க. ஆ போங்க. போகட்டும், போனதுக்கப்புறம் போ. ஆ போங்கண்ணே.
போயிட்டாரு, சரிக்கா போயிட்டாரு. வாப்பா வீடியோ வாப்பா வீடியோ வாப்பா. வந்துடுங்க வந்துடுங்க வீடியோ வாங்க வந்துடுங்க. காலை தூணு கூட வாங்க. முதலில் கொடியெடுத்து உங்கள் இடத்தை தடக்க தக்க வைத்து வந்து கொண்டிருந்த பாட்டின் உரிமையாளர்.
அது மாட்டுக்கு போயிருச்சுண்ணே.
டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காமையா வண்டியூர் ஆனந்த சேகர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரவீன் தானா.
தண்ணி பாட்டு தூரம் போடா.
ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் சாரதி காசி.
அண்ணா அந்த நாடு அந்த பக்கம் போங்க.
மாவட்ட குளம் ஓட்டி வருகின்ற சாரதி நம்பி ராஜா.
லெஃப்டில் போவா? ஆ அப்படியே சென்டராக வச்சுக்கோங்க. ஆ அப்படியே போங்க.
நான்காவதாக மறுகால் குறிச்சியா நாள குள்ளாவா. கடுமையான போராட்டம். நான்காவது அவுட்டா இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சீவல பேரு துர்காம்பிகா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா ஆனந்தூர் வள்ளி வள்ளியூர் ஆனந்த தேவ இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகன். இரண்டாவதாக சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம் நொச்சிக்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி காசி. மூன்றாவது இடத்திற்கு மருகால் குறிச்சியா ஆவரை குலமா நம்பி ராஜனா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பேர்.
அண்ணே மொதல் மாட்டுக்கு போங்க.
மூன்றாவதாக
மொதல் மாட்டுக்கு
காவியா குத்து கரையடி குருப்பர் காவியா குத்து மறுகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துறாய். மூன்றாவதாக குளம் ஓட்டி வருகின்ற சாரதி நம்பி ராஜா. ஐந்தாவதாக நாகசுல்லா உதயம் பாண்டி திரை பாண்டியா ஓட்டி வருகின்ற சாரதி பாசானம். ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் சீவலப்பேரி திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா. அதே திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்து முதலாவதாக தனியாக. இரண்டாவதாக நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி காசி. மூன்றாவதாக காவியா குட்டியா ஓம் ஆவரை குலமா நம்பி ராஜனா கருப்பு துறையா. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பதினோரு வண்டிகளில் ஐந்து வண்டிகள் தனியா. முதலாவதாக சூபல்லா பேரு வள்ளியூர் இணைந்த, இரண்டாவதாக நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் இணைந்த, மூன்றாவதாக ஆவரை குளம், நான்காவதாக மறுவாள் குறிச்சி, ஐந்தாவதாக நாலந்துலா. முதலாவதாக கொடி எடுத்த ரோடுறா மாட்டை ஓட்டி வெளியே விட்டுறாங்கடா, தண்ணி விட்டுறோம்னு ஏண்டா அப்படி பற்றிய.
அண்ணா இதை விடுவோம், ரெண்டுல இருந்து போவோம்.
முதலில் கொடி எடுத்த முதல் இடத்தை தன்னக்கே என தக்க வைத்து வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சீமல்ல பெரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா பள்ளியூர் ஆனந்த தேவர் இணைத்து முதலாவதாக.
ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க, கரெக்டாக இருக்கும். ஓட்டிடுங்க. சென்டராக போய்க்கோண்ணே.
வருகின்ற சாரதி முருகே. இரண்டாவதாக நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் டி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி கார்கே. மூன்றாவதாக காவியா குட்டி கருவேடி கருப்பர் துணை காவியா குட்டி மருகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துராய். நான்காவதாக ஓ ஓ பாவரை குல பாவரை குலம் ஓட்டி வருகின்ற சாரதி நம்பி ராஜா. ஐந்தாவதாக நலந்துலா உதயம் துறை பாண்டியார். ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா. முதலாவதாக சிவலப்பேரி வண்டியும், இரண்டாவதாக நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம், மூன்றாவதாக மருகால் குறிச்சியா ஓ பாவரை குலமா. ரெண்டு உள்ளட்டி இறங்கிறீங்க, மறிக்காம வெர்ரசு மட்டும் ஓட்டுங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். காசியா கருப்பு துறையா நம்பி ராஜனா, நொச்சி குளமா கிருஷ்ணாபுரமா மருகால் குறிச்சியா ஆவரை குளமா. கடுமையான போராட்டம். போடுவா, லேச போய்க்க, லேச போய்க்க, லேச போய்க்க. கடுமையான போராட்டம். மருதுராம வெரசு மட்டும் ஓட்டுங்க. ரெண்டு மூணு நாலு கண்ணுக்கு தெரியுது. வெரசு வெரசு மட்டும் ஓட்டுங்க. மருதுராம அப்பா நில்லுமா, அப்பா கரும்புத்துறை மாட்டுல ஓடியாரா நில்லு தம்பி, கருத்துறை நிப்பாட்டி விடுப்பா. ஆ நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா, துர்காம்பிகா வள்ளியூர் ஆனந்த தேவன் ஓட்டி வருகின்ற சாரதி முருகே. இரண்டாவதாக நொச்சிகுளம், நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் நொச்சிகுளம் கேடி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கிய. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மருகால் குறிச்சியா ஓம் ஆவரை குலமா, காபியா குட்டி மருகால் குறிச்சியா ஓம் ஆவரை குலமா, கருப்பு துறையா நம்பி ராஜனா. மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவதாக ஓம் ஆவரை குலம், நான்காவதாக மருகால் குறிச்சிய. நான்கு வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் தீபல்லா பேரு டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா, துர்காம்பிகா, துர்காம்பிகா வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதிய மறுகால் தலை முருகே. இரண்டாவதாக சீனி பாண்டியன் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம். கடுமையான போட்டாங்க. வேறு மூன்று வரிசை ரெண்டு மூணு நான்கு வண்டிகளுக்கு நான்கு இடத்திற்கு கடுமையான போராட்டம்.
போட்ட போட்ட போட்ட
நம்பிராஜனா காசியா கருப்பு துறையா நொச்சிகுளமா கிருஷ்ணாபுரமா ஓ மாவரை குளமா மருகால் குறிச்சியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக ஜீவலப்பெரி வள்ளியூர், இரண்டாவதாக நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம், மூன்றாவதாக ஓம் ஆவரை குளம், நான்காவதாக மருகால் குறிச்சி. நான்கு வண்டிகள் தனியா. ஐந்தாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் நலந்துலா உதயம் துரை பாண்டியன். இப்ப கடைக்கு தெரியல. நான்கு வண்டிகள் தனியா. பதினோரு வண்டியில நான்கு வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட டாக்டர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி முருகேன். இரண்டாவதாக நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி காட்சி. மூன்றாவதாக ஓம் ஆவரை குளம் ஓம் ஆவரை குளம் ஓட்டி வருகின்ற சாரதி நம்பி ராஜா. நான்காவதாக காவியா குட்டி கரையடி கர்ரப்பர் துணை காவியா
முன்னாடி போயிருமாடா எப்படி?
ஆ போகலாம்.
குட்டி
ஆ வந்துருச்சுல.
முன்னாடி அங்க போயிருமா?
ஆமாம் போயிருங்க போயிருங்க.
மறுகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு
ஓட்டுங்க.
ஆமா ஆமா, முன்னாடி எதுக்கு போயிருமா?
துறாய்.
ஆமாம் ஆமாம் மொதல் மாட்டுக்கு இல்லை, மொதல் மாட்டுக்கு போயிருங்க.
நான்கு வண்டிகள் தனியா. ஐந்தாவதாக உதயம் துறை பாண்டியன் நாளந்துலா. பதினோரு வண்டிகளில் நான்கு வண்டிகள் மட்டும் தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பெரிய மாட்டில மத ஓட்டுனா அதே ஓனருடைய மாடுகள் அதே ஓட்டாடியார் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா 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 வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி முருகன். இரண்டாவதாக சீனி பாண்டி சீனி பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி காசு. ஏ ஓடியாரா டே டே லூசாடா, எல்லா மாட்டிலும் ஓடிக்கிட்டே இருக்கிற. மூன்றாவதாக ஓ மாவரை குளம் ஓ மாவரை குளம். ஆ வளைவுப்பா கொஞ்சம் ஓட்டி வச்சுக்க.
முன்னாடி போயிருவாடா.
ஓ மாவரை குளம் ஓட்டி வருகின்ற சாரதி நம்பி ராஜா.
டாடா ஏசி வேணா ஓட்டி போங்க.
நான்காவதாக கரையடி கருப்பர் துணை கோபியா குட்டி மருகால் குறிச்சி. பெரிய மாட்டில முதல் வந்த அதே ஓனருடைய மாடுகள் அதே ஓட்டாளிகள் இந்த மாட்டிலையும் முன்னாலே.
மன்ற தலைவர் அப்படியே போயிட்டு லேசா போ லேசா போ. போட்டி வருகின்ற சாரதி காசி.
அண்ணா அப்படியே போங்க.
மூன்றாவதாக ஓம் ஆவரை குளம் ஓம் ஆவரை குளம் ஓட்டி வருகின்ற சாரதி நம்பி ராஜா. நான்காவதாக கரையடி கருப்பர் துணை காவியா குப்பு மறுகால் குறுப்பு ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துராய். நான்கு வண்டி தனியா. பெரிய மாட்டுல முத வந்த அதே சாரதிகள் அதே ஓனருடைய மாடுகள் சின்ன மாட்டுலையும் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சுப்பையா பாண்டியன் நினைவாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா பெரிய மாட்டிலே முன்னாடி சின்ன மாட்டிலே முன்னாடி வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்த போட்டி வருகின்ற சாரதி. இரண்டாவதாக நச்சிகுளம் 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 கிருஷ்ணாபுரம் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் சீனி பாண்டியா.
அண்ணா ஓட்டுங்க ஓட்டுங்க.
மூன்றாவதாக ஓ ஓ ஆவரை குளம் ஓ வருகின்ற சாரதி நம்பிராஜன். நான்காவதாக கரையடி கருப்பர் துணை காவியா குத்து மருகால் குறிப்பு. பெரிய மாட்டுல முத வந்த அதே ஓனருடைய மாடு சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சின்ன மாட்டிலே முதலாவதாக. இரண்டாவதாக நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் ஒரு ராட்சி மன்ற தலைவர் சீனி பாண்டியன் இரண்டாவதாக. அப்படியே கொஞ்சம் ரிவர்ஸ் வா ரிவர்ஸ் வா அப்படியே வா. ஏ குதிரை வந்து உயர்தர விருந்து இருக்கு, விருந்து நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அண்ணா அண்ணே
உணவு உணவு அருந்தி விட்டு குதிரை பார்க்க வாங்க. குதிரை பார்த்து பதிய வரவங்கலாம் வாங்க, குதிரை பதிய வாங்க.
சொல்லுங்க.
கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக கரையடி கருப்பர் துணை மறுகால் குறுக்கு
ஆமாம் சரி நான் வரேன். இன்னும் ஒன்று வரணும். ஓ அதான் அதான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். நாலாவது மாடு கூப்பிட்டேன். ஐம்பது.
கருப்பர் துணை
சரி சரி நான் தான் அந்த வீட்டுக்கு தான் போகிறேன்.
மறுகால் குறுக்கு.
ஆ சரி.